R vector is equal to 2i minus j plus k plus t times I plus 2j minus 2k என்ற கோட்டிற்கும் r vector dot 6i plus 3j plus 2k is equal to 8 என்ற தளத்திற்கும் இடைப்பட்ட கோணம் காண்க. ஸோ நமக்கு இங்க என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து ஒரு கோடு கொடுத்துருக்காங்க, ஒரு தளம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதற்கு இடைப்பட்ட கோணம் வந்து கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். அதாவது r vector is equal to a vector plus tb vector என்ற கோட்டிற்கும் r vector புள்ளி பெருக்கல் n vector is equal to s என்ற தளத்திற்கும் இடைப்பட்ட கோணம் தீட்டா எனில் நமக்கு அந்த கோணம் எப்படி டிஃபைன் பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து sin theta is equal to மட்டு b vector புள்ளி பெருக்கல் n vector divided by மட்டு b vector பெருக்கல் மட்டு n vector. இப்போ நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு எழுதிக்கலாம் நம்ம. ஸோ நமக்கு என்ன தேவை அப்படின்னா வந்து பியும் என்னும் தான் தேவை. ஸோ இங்க b vector is equal to இதுதான் நமக்கு. அப்ப இங்க வந்து என்னது I vector plus 2j vector minus 2k vector. Okay, so அதுக்கப்புறம் நமக்கு இது n தேவை. So n vector is equal to இதான் நம்மளுடைய n vector, 6i vector plus 3j vector plus 2k vector. Okay, so இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து இதுக்கு தேவையானதெல்லாம் கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் தனித்தனி மட்டு கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் அதனுடைய புள்ளி பெருக்கல் கண்டுபிடிக்கணும். ஸோ நமக்கு இங்க மட்டு b is equal to square root of 1 square plus 2 square plus minus 2 square. So this is equal to நமக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1 plus 4 plus 4 is equal to நமக்கு ரூட் 9 is equal to 3. Okay, so அதுக்கப்புறம் என்னது மட்டு n vector is equal to நமக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் இங்க 6 ஸ்கொயர் பிளஸ் 3 ஸ்கொயர் பிளஸ் 2 ஸ்கொயர். ஸோ நமக்கு 6 6 36 பிளஸ் 3 9 plus 4. So is equal to root of 49 is equal to 7. Okay, so இப்போ வந்து என்னது நம்ம அதனுடைய புள்ளி பெருக்கல் கண்டுபிடிக்கலாம். So b vector dot n vector is equal to நமக்கு இங்கே 1 பெருக்கல் 6, அதுக்கப்புறம் பிளஸ் 2 பெருக்கல் 3, அதுக்கப்புறம் மைனஸ் 2 பெருக்கல் 2. So this is equal to 6 plus 3 6 minus 2 4. So 6 6 12, 12 4 போச்சுன்னா 8. ஸோ நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா வந்து sine theta is equal to இதனுடைய மட்டு மதிப்பு, ஸோ மாடுலஸ் ஆஃப் 8 டிவைடட் பை அதுக்கப்புறம் இது இங்க 3 பெருக்கல் 7. So this is equal to 8 by 3 21. So இதுல இருந்து நமக்கு தேவையான கோணம் theta is equal to sine inverse of 8 by 21. So இதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.
இப்போ நம்ம அடுத்த கணக்கு பார்க்கலாம். ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் i plus j minus 2k is equal to 3 மற்றும் 2x minus 2y plus z is equal to 2 என்ற தளங்களுக்கு இடைப்பட்ட கோணம் காண்க. நமக்கு இந்த கணக்கில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா ரெண்டு தளங்கள் கொடுத்துருக்காங்க, அதற்கு இடைப்பட்ட கோணம் வந்து கேட்டிருக்காங்க. அதுக்கு நமக்கு ஃபார்முலா தெரியும். ஃபர்ஸ்ட் நம்ம ஃபார்முலா எழுதிக்கலாம். அதாவது ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் n1 vector is equal to a1 மற்றும் ஆர் வெக்டர் புள்ளி பெருக்கல் n2 vector is equal to a2 என்ற தளங்களுக்கு இடைப்பட்ட கோணம் தீட்டா எனில் நமக்கு எப்படி டிஃபைன் பண்ணிருக்காங்க அப்படின்னா வந்து cos theta is equal to மட்டு n1 vector புள்ளி பெருக்கல் n2 vector divided by மட்டு n1 vector, அதுக்கப்புறம் ப்ராடக்ட் மட்டு n2 vector. Okay, so நமக்கு என்னெல்லாம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லி எழுதிக்கலாம். நம்ம வந்து என்ன கொடுத்துருக்குறாங்க நமக்கு ஃபர்ஸ்ட் இதுல வந்து என்னது டைரக்டாவே n1 கொடுத்துருக்குறாங்க. ஸோ எழுதிக்கலாம் நம்ம n1 vector is equal to I vector plus j vector minus 2 k vector. அதுக்கப்புறம் நம்மளுடைய n2 வெக்டருங்கிறத எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா இங்க XYZல கொடுத்துருக்காங்க. அது எப்படி எழுதிக்கலாம்னா 2 i vector minus 2 j vector plus k vector. Okay, so இப்போ நமக்கு தேவையானதை கண்டுபிடிக்கலாம். மட்டு n1 vector is equal to நமக்கு ஸ்கொயர் ரூட் ஆஃப் 1 square plus 1 square plus minus 2 square is equal to square root of 1 plus 1 plus 2 4. So this is equal to root 6. அதுக்கப்புறம் மட்டு n2 vector is equal to square root of நமக்கு 2 ஸ்கொயர் பிளஸ் மைனஸ் 2 square plus 1 square is equal to square root of 4 plus 4 plus 1 is equal to நமக்கு ரூட் 9 is equal to 3. Okay, so இப்போ வந்து இதற்குடைய புள்ளி பெருக்கல் கண்டுபிடிக்கலாம். ஸோ நமக்கு n1 vector புள்ளி பெருக்கல் n2 vector is equal to ஓரன் 2. So 1 பெருக்கல் 2 பிளஸ் 1 பெருக்கல் மைனஸ் 2 மைனஸ் 2 பெருக்கல் 1. So this is equal to 2 minus 2 அதுக்கப்புறம் மைனஸ் 2. ஸோ டோட்டலாக நமக்கு என்னது மைனஸ் 2 தான் நம்மளுடைய ஆன்சர். இப்போ எல்லாத்தையும் அதில் வந்து சப்ஸ்டிட் பண்ணலாம். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு வந்து cos theta is equal to மட்டு நமக்கு இங்கே என்ன இருக்கு மைனஸ் 2 இருக்குது டிவைடட் பை இங்கே வந்து என்னது 3 பெருக்கல் ரூட் 6. ஸோ மட்டுலேருந்து வெளியில் வரும்போது என்ன ஆயிரும், அது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ 2 பை 3 ரூட் 6 அப்படின்னு கிடைக்கும். ஸோ இதில் நமக்கு தேவையான கோணம் வந்து theta is equal to cos inverse of 2 by 3 root 6. So இதான் வந்து என்னது நம்மளை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்.